알려봐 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 아 뭐지 뭐지 나 봐야, 아 모르나 나라가 사번해 사번해 뭐야 사번해 오케이 모르마 모르마 사번 사번 사번

ಸಪ್ಪಾ ಅವ್ನು ಬಂದೆ தான்

और ये लोग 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 और புரிந்தே நீ மறுதியா இப்போ அவரு குடு மொதலு குடு சார் அது என்ன மேம் போட இங்க சாபடி சாபடி ஹைங்க சாபடி வந்து போய் வந்து சாப்டீயா ஓ kalai ka baura bas ta ya